வெயில் கண்ணை கவுத்து.
தோல்விகள் துன்பங்கள் வந்த போதிலும் துணையாய்.
வேண்டாம். தயவு செய்து தூரத்திலே நின்று அந்த ஊர்தியை தொட வேண்டாம். ஊர்திக்கு அண்மையிலே செல்ல வேண்டாம். போதிய இடைவெளி விட்டு உதவுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வருக தாயே மருதமடு மாதாவே. உமது வருகையால் எம் உள்ளங்கள் உவகையால் நிறைந்துள்ளன. உம் பாதம் பதியும் இம்மண்ணில் பல கோடி வரங்களை பொழிந்து எம்மை காத்தருள்வாயே. அணை கடந்த அருட்சுடராய், அனைவருக்கும் அன்பு ஒளிச்சுடராய், அண்டி வருவோருக்கு இல்லை என்று சொல்லாது அனைவருக்கும்
நாங்கள் உம்மை வாழ்த்துகின்றோம். எல்லோரும் மரியாயே, இறைவனின் தாயாரே, நாங்கள் உம்மை வாழ்த்துகின்றோம். மரியாயே, வாழ்த்துகின்றோம்.
நாங்கள் உம்மை வாழ்த்துகின்றோம்.
மரியாயே, எப்பொழுதும் கன்னிகையே, நாங்கள் உம்மை போற்றுகின்றோம்.
மரியாயே, எப்பொழுதும் கன்னிகையே, நாங்கள் உம்மை போற்றுகின்றோம். உமது திருமகனை மன்றாடும்.
கிறிஸ்துவில் நமக்கு புது வாழ்வு பெற்று தந்த அன்னையே, உமது மாதிரியை பின்பற்றி நாமும் நல்வாழ்வு வாழும்படியாக.
எங்களுக்காக உமது திருமகனை மன்றாடும்.
ஆகட்டும் என்ற சம்மதத்தால் என்றும் இறைவனுக்கு பணிந்து நடந்த அன்னையே, நாமும் அன்றாட நிகழ்ச்சிகளில் இறைவனின் சித்தத்தை ஏற்று வாழும் படியடியில் எம்மையுமது பிள்ளைகளாக ஏற்ற அன்னையே, ஒரு தாய் மக்களாக எம் அயலவர்களை நாம் ஏற்று அன்பு கூறும்படியாக.
எங்களுக்காக உமது திருமகனை
அவர்தம் பெயரை சொல்லி வழிபடுங்கள். வழிபடுங்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். அவர்தம் பெயரை சொல்லி வழிபடுங்கள். அவர்தம் வியத்தகு செயல்களை சொல்லி வழிபடுங்கள். அவர்தம் திருப்பெயரை மாட்சிப்படுத்துங்கள். ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள். அவரது திருமுகத்தை இடையுறாது நாடுங்கள்.
வழிபடுங்கள்.
அவர் தம் உடன்படிக்கை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். ஆயிரம் தலைமுறைக்கென தாம் அளித்த வாக்குறுதியை நினைவு கூறுகின்றார்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் தம் பேரை சொல்லி
வழிபடுங்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர் தம் பேரைச் சொல்லி வழிபடுங்கள்.
நம்முடைய தேவைகள் அனைத்தையும் மரியன்னையினுடைய பரிந்துரையால் இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று இப்பொழுது உருக்கமாக மன்றாடுவோம்.
வழியும் வல்லமையாகவும் இருந்து காத்து வழி நடத்த அதன் கிளைகள் என்று கூறிய ஆண்டவரே, வாழ்வின் சவால்கள், துன்பங்கள் போன்றவற்றால் பலமிழந்து உம்மை விட்டு முறிந்து விடாமலும், ஆன்மீக பஞ்சம், உலகியல் பற்று, நவீன வாழ்வு போன்றவற்றால் உம்மை விட்டு உதிர்ந்து விடாமலும் இருக்க நீரே எமக்கு வழி காட்ட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இதோ உம் தாயென நின் தாயை எமக்கு அருளிய ஆண்டவர்.
பூலோக அரசியே, கஷ்டப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, பாவிகளின் தஞ்சமே, உம்முடைய இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோம், உம்முடைய கருணையை வேண்டி வந்தோம் தாயே. நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறார் உதவுவார்? நீராதரியாவிட்டால் எங்களை வேறார் ஆதரிப்பார்? நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார்?
ஊர்தி மணியன் தோட்டம் பங்குங்கள் மரியன்னையினுடைய ஊர்தியும் அதோடு சார்ந்த வாகனங்களும் போன பித்த பாடலிலே பக்தியோடு பங்கு பெற்றுவோம்.
வா என்று அழைத்தார், குழந்தாய் என்று வருவார், அபயம் என்று சொன்னார், தந்தாய் தூக்கி நெஞ்சில் வைத்து என்னை காத்துக் கொள்வார். பின்னால் நான் சென்றேன்,
வேண்டியதெல்லாம் தரும் என்று நான் சொன்னேன். வேடிக்கை உலகம் பின்னால் நான் சென்றேன். வேண்டியதெல்லாம்
என்று நான் சொன்னேன்.
மீளா துன்பம் நான் அடைந்தேன், என் நிலை நான் உணர்ந்தேன். அம்மா உன்னை அழைத்தேன், அம்மா என்று அழைத்தாய், குழந்தாய் என்று வருவாய், அபயம் என்று சொன்னார். அன்பாய் தூக்கி நெஞ்சில் வைத்து என் அம்மா உன்னை அழைத்தேன், அம்மா என்று.